வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். mesham rasi மற்றும் kanni laknam என்பது வாஸ்தவமாகவே ஒரு அரிதான மற்றும் சமநிலையான ஜோதிட அமைப்பாக கருதப்படுகிறது. இரண்டும் வெவ்வேறு தன்மைகளை பிரதிபலிப்பவை. ஆனால் இந்த இரண்டு தன்மைகளும் ஒரே நபரின் ஆளுமையில் சேர்ந்தாலே அதுவே அவருக்கு பல தளங்களில் ஒரே நேரத்தில் வெற்றியை வழங்கும் சக்தியாக மாறும். மேஷம் என்பது தீ முதன்மை யோகம் கொண்ட ஒரு ராசியாகும். இது எப்போதும் செயலில், சுறுசுறுப்பில், தன்னம்பிக்கையில் இருக்கும் தன்மையை கொடுக்கின்றது. ஆனால் kanni laknam என்பது பூமி தத்துவம் கொண்டது. இது மிகுந்த சிந்தனையையும் பகுப்பாய்வையும் சீரான திட்டமிடலையும் வழங்குகிறது. இந்த இரண்டு உறுப்பு சமநிலையாக இணையும் போது அந்த நபர் தைரியமாக முன்னேறக்கூடியவராகவும் அதே நேரத்தில் தனது நடவடிக்கைகளுக்கு முன் பரிசீலனை செய்து திட்டமிட்டு செயல்படக்கூடியவராகவும் உருவாகிறார். இவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் உருக்கெட்டிப் போக மாட்டார்கள். அதே சமயம் முடிவுகளை எடுக்கும் போது அவசரப்படவும் மாட்டார்கள். ஒரு சவாலை சந்திக்க நேர்ந்தால் முதலில் அதன் பலன்கள், பாதிப்புகள் மற்றும் சாத்தியமான முடிவுகள் குறித்து எண்ணிச் செயல்படுவார்கள். அவர்களின் தினசரி வாழ்க்கையில் கூட சிறிய விஷயங்களை திட்டமிடும் பழக்கம் இருக்கிறது. காலை நேரம் எழுவது முதல் இரவு உறங்கும் வரை ஒரு ஒழுங்கு பாட்டை பின்பற்றுவார்கள். கன்னியின் சுத்தம், ஒழுங்கு மற்றும் கவனிப்புத்தன்மை மேஷத்தின் தாக்கத்தால் சுறுசுறுப்புடனும் விரைந்து செயல்படக்கூடியதாகவும் மாறுகிறது. இந்த இணைவு அவர்களை ஒரு வகையில் புரட்சியை திட்டமிட்டு புரியும் நபராக மாற்றும். தைரியமாக முன்னேறும் ஒருவர், ஆனால் அந்த முன்னேற்றம் ஒரு திடமான அடிப்படையில் அமையும். குடும்பம் என்பது இவர்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. மேஷத்தின் தலைமை தன்மை காரணமாக குடும்பத்தில் ஒரு நிர்வாகி போன்று செயற்படுவார்கள். அவர்கள் பொறுப்புகள் அனைத்தையும் தாங்கள் ஏற்க விரும்புவார்கள். கன்னி லக்னத்தின் காரணமாக அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் உணர்வுகளையும் தேவைகளையும் நுண்ணாக உணர்ந்து அதற்கேற்ப நடவடிக்கை எடுப்பார்கள். குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் சமன்பாடான கவனத்தையும் பராமரிப்பையும் வழங்குவதில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் குடும்பத்தில் சுதந்திரத்துக்கும் ஒழுக்கத்துக்கும் இடையே ஒரு நன்றியுடன் சமநிலையை வைத்திருப்பார்கள். வணிகம் மற்றும் தொழில் முறையில் இவர்கள் மிகவும் கூர்மையானவர்கள். ஒருபுறம் மேஷத்தின் தாக்கம் அவர்களை புதிய முயற்சிகளை தொடங்கத் தூண்டுகிறது. ஆனால் kanni laknam அவர்களை அந்த முயற்சிகளை ஆராய்ந்து திட்டமிடச் செய்கிறது. இவர்கள் ஆராய்ச்சி செய்வதில், தகவல்களை திரட்டுவதிலும் மிகுந்த நேரம் செலவிடுவார்கள். ஒருவரும் மேஷகன்னி இணைப்புடன் வணிகம் நடத்தினால் அவர்கள் அந்த வணிகத்தை வெறும் லாப நோக்கில் மட்டுமல்லாமல் ஒழுங்கு, தரம், நீடித்த வளர்ச்சி போன்ற அம்சங்களிலும் நிலைநிறுத்துவார்கள். வேலைவாய்ப்பு அல்லது நிறுவனத்தில் பணியாற்றும் சூழ்நிலையில் இவர்கள் மேலதிகாரிகளுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக மாறுவார்கள். ஒவ்வொரு பணியையும் முழுமையாக, நேர்மையாக, பொறுப்புடன் செய்து முடிப்பது இவர்களின் பண்பாகும். வாடிக்கையாளர்களிடம் நேர்மையான அணுகுமுறை, சக ஊழியர்களுடன் நட்பான உறவு ஆகியவை இவர்களை ஒரு நம்பத்தகுந்த குழுவின் அங்கமாக மாற்றும். நிதி மேலாண்மை இவர்கள் வாழ்க்கையின் முக்கிய அம்சமாகும். மேஷம் சில நேரங்களில் பண்ணிப் போவதற்கு தயங்காது. ஆனால் கன்னி லக்னத்தின் தாக்கம் அவர்களை சமநிலையுடன் செலவழிக்க கட்டாயப்படுத்தும். இவர்கள் அத்தியாவசிய செலவுகள் மற்றும் முதலீடுகளுக்கே முக்கியத்துவம் அளிப்பார்கள். அவசரநிலை நிதியை வைத்திருப்பது, பத்திரமான முதலீடுகளை மேற்கொள்வது மற்றும் வரவுகளை திட்டமிடுவது ஆகியவை இவர்களின் நிதி பொறுப்புத் தன்மையை காட்டுகிறது. ஆரோக்கியம் என்பது இவர்களது மற்றொரு முக்கிய கவன பகுதியாகும். அவர்கள் உடல் மற்றும் மனநலத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்து கொள்வார்கள். உடற்பயிற்சி, சத்தான உணவு, தூக்க நேரம், பரிசோதனைகள் ஆகியவற்றை தவறாமல் பின்பற்றுவார்கள். யோகா, தியானம் போன்ற மன அமைதி பயிற்சிகளை மேற்கொள்வார்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஆரோக்கியத்தின் மீது ஒரு கட்டுப்பாடுள்ள மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். குழந்தைகளை வளர்ப்பதில் மிகவும் திறமையான பெற்றோர்களாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு மட்டுமின்றி அவர்களின் எதிர்காலத்துக்கும் ஒரு திட்டத்தை உருவாக்கி அந்த பாதையில் வழிகாட்டுவார்கள். அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நம்பிக்கையும் சுதந்திரமும் ஒழுக்கமும் அன்பும் சமமாக வழங்குவார்கள். இதனால் அந்த குழந்தைகள் உளவியல் ரீதியாக வலுவான மற்றும் சமநிலையுடன் வளர்ந்த சிறந்த குடிமக்களாக மாறுவார்கள். பயணங்களை விட இவர்கள் பயணத்திற்கான திட்டமிடுதலை அதிகம் விரும்புவார்கள். பயணத்தை ஒரு சாகசமாக மட்டுமல்லாது ஒரு கற்றல் அனுபவமாகவும் பார்ப்பார்கள். அவர்கள் செல்லும் இடங்களை முன்கூட்டியே ஆராய்வார்கள். வாடிக்கையாளர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்துவது போன்ற உத்தியோகபூர்வ பயணங்களும் தனிப்பட்ட ரிலாக்ஸ் பயணங்களும் சமமாக இருக்கும். மொத்தத்தில் மேஷம் ராசியும் கன்னி லக்னமும் கொண்ட நபர்கள் வலுவான ஆளுமை கொண்டவர்கள். அவர்கள் சிறந்த வாழ்க்கையை உருவாக்கும் திறன் பெற்றவர்கள். சீரான திட்டமிடல் மற்றும் துணிச்சலான நடவடிக்கைகள் இணைந்து அவர்களை உயர்ந்த சாதனைகளுக்குச் செலுத்தும். எந்த துறையிலும் இருந்தாலும் அவர்கள் சிறந்தவர்களாக விளங்குவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு ஒழுங்கான, நேர்மையான, சாதனைகள் நிரம்பிய பாதையில் பயணிக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.